ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய புக்ஸ் கலெக்ஷனை பாருங்கள். நிறைய புக்ஸ் இருக்குது. இந்த மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு அலமாரிக்கு அடுக்கலாம், அவ்வளோ புக்ஸ் இருக்குது. எல்லாத்தையுமே பேக் பண்ணி மேலே தூக்கி வச்சாச்சு. எனக்கு தேவைப்படுற புக்ஸை மட்டும் நான் இந்த செல்ஃபில் அடுக்கி வச்சுருக்கேன். அது கொஞ்சம் கச்சாமுச்சான்னு இருக்குது. இப்போ இந்த கொஞ்சம் வேலை வீடெல்லாம் ஒதுங்க வைக்கிற வேலை இருக்கும் பொழுது அதெல்லாம் நான் கரெக்ட் பண்ணி வச்சுருவேன். அதில் இந்த புக்ஸெல்லாம் உங்கள் வீட்டில் இருக்கா என்னங்கிறது தெரியலை. நிச்சயமாக திருவாசக புக்கு எல்லார் வீட்லேயும் இருக்கும். அதனால் திருவாசக புக்கு காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அதற்கு பதிலாக நான் வச்சுருக்கிற புக்கில் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடித்த புக்கு அப்படின்னா இந்த லிங்க புராணம் அப்படிங்கிற ஒரு புக்கு, நாகர்கோயில் கிருஷ்ணன் அவர்களால் எழுதப்பட்ட புக்கு. இதுலேருந்து தான் நிறைய கதைகள், சிவனை பற்றிய கதைகள் வந்து நான் படித்து பதிவிட்டிருக்கிறேன். அடுத்ததாக நம்ம பார்க்கணும் அப்படின்னம்னா எங்கள் வீட்டுக்காரோட புக்கு. இதில் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு வாங்கி. ஆனால் இதில் வந்து ஐயப்பனுடைய பிறப்பு, வளர்ப்பு எல்லாமே இருக்குது. அப்படியே முழு கதையும் அப்படியே இருக்குது. அதனால் சபரிமலைக்கு செல்பவர்கள் இந்த முதல் முறை முதன் முறையாக எங்கள் வீட்டுக்கார் வந்து மாலை போடும் பொழுது ஒரு முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பாக மாலை போடும் பொழுது இந்த புக்கை வாங்கி அவர் படித்தாராம். அதனால் எனக்கு கொடுத்துட்டாரு. ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. ஆனால் கதைகள் பெரிய கதைகளாக இருக்குது. அதை வந்து நம்ம பதிவிட்டோம்னா கேட்பதற்கு வியூஸ் இருக்கா அப்படிங்கிறதுனால நான் அதை ரொம்ப பதிவிடுறதில்ல. அதுக்கு அடுத்தாப்புல நம்ம சொல்லலாம், இப்போ நான் லைவில் வந்து நிறைய கதைகள் சொல்கிறேன் இல்லையா, அந்த கதைகள் இந்த புக்கிலேருந்து தான் படித்து சொல்கிறேன். மகாபாரத கதைகள் எப்படியும் ஒரு எத்தனை தலைப்பில், எழுபத்தி ஓரு தலைப்பில் இருக்குது. இந்த எழுபத்தி ஓரு தலைப்பில் நான் ஒரு பத்து தலைப்பு கதைகள் தான் சொல்லியிருப்பேன். அதில் ஆதி பருவத்தில் தொடங்கி தேவயானி, சர்மிஷ்டை, அப்புறம் சுக்கிரர் சாபம், முதுமை மாற்றம், அப்புறம் அந்த வம்சம் உருவானது, சந்தனு வம்சம், தேவவிரதனை பற்றி, சத்தியவதியை பற்றி, அம்மையின் போராட்டம் அப்படின்னு அதில் ஒவ்வொன்றா விதுரன், விதுரனின் முன் பிறப்பு, அந்த கதையை நான் வந்து சொல்லியிருக்கேன்.
அப்புறம் பீஷ்மரினுடைய பரிபாலனம் அப்படின்னு கர்ணனை பற்றி எல்லாமே இதில் இருக்குது. ஆனால் ஒரு பார்க்குறதுக்கு ரொம்ப சின்ன புக்காக இருக்கும். எழுபத்தி ஓரு தலைப்புகளில் இதில் கதைகள் இருக்குது. இது ரொம்ப எனக்கு பிடித்த புத்தகம். இதுலேருந்து நிறைய நான் வந்து கற்றுக்கிட்டேன். அடுத்தது இது வந்து ஒருத்தவங்க வந்து ப்ரெசன்ட் பண்ணது தான். இதுவும் நிறைய பேர் வீட்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புக்கினுடைய பெயரே நல்லதே நடக்கும் அப்படிங்கிற தலைப்பில் எல்லா வளத்தோடும் எங்கும் வளம் பெறவே வல்லாய் திருமகளே வந்திடுக சொல்லாலே பாடி பரவுகிறோம் பால் போலே இம்மனையில் கூடி வருவாய் குலைந்து. இதுதான் எனக்கு ஆதி முதல்ல எனக்கு கிடைத்த புக்கு. இந்த புக்குலேருந்து நிறைய பாடல்கள் நிறைய படிச்சுக்கிட்டோம். நிறைய இந்த விநாயகர் போற்றி, முருகன் போற்றி, சிவன் போற்றி, திருமால் போற்றின்னு இது ரொம்ப முக்கியமான புக்கு. அதற்கு அடுத்ததாக இருபது சில்லறை கட்டடம் அப்படின்னு இந்த புக்கோட பேர். பேரே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். சிவபெருமானினுடைய புகைப்படம் போட்டு இதில் வந்து இல்லாத காவடி பாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா காவடி பாடல்களும் பெரிய பெரிய அளவில் இருக்கும். நடராஜ பத்து, பரமசிவன் தோத்திரம், அருணாச்சலேஸ்வரர் பதிகம் அப்படின்னு ஸ்ரீராமருடைய தோத்திரம், ஸ்ரீராமர் பதிகம். இந்த ஸ்ரீராமரனுடைய தோத்திரம், ஸ்ரீராமர் பதிகம் அப்படிங்கிறதெல்லாம் ஆலயங்களில் படிக்கிறத விட ரொம்ப உடல்நிலை சரியில்லாதவர்கள், ரொம்ப ஒரு படுத்த படுக்கையில் இருக்கிறவங்க, உயிர் போகிற நிலமையில ரொம்ப பரிதாபமாக இருக்கும் பொழுது இந்த ராமரினுடைய தோத்திரம், ராமரினுடைய பதிகமெல்லாம் நம்ம படித்தோம்னாக்க ரொம்ப ரொம்ப அருமையாக அவர்கள் அந்த ராம நாமத்தை கேட்டுக்கொண்டே அவர்களினுடைய உயிர் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இரண்டு பாடல் பதிகங்களுக்காகவே அந்த புக்கை நான் தேடி பிடிச்சி வாங்கினேன். இதில் குதம்பை சித்தரினுடைய பாடல், அழுகணி சித்தரினுடைய பாடல், சனி பகவானுடைய தோத்திரம், திரௌபதி அம்மன் விருத்தம், மீனாட்சி அம்மன் பதிகம் அப்படின்னு எல்லா பாடல்களுமே இருக்குது. இதுலேயும் நான் வந்து ரெண்டு மூணு பதி பதிப்புகள் பதிகங்கள் வந்து நான் பதிவிட்டிருக்கிறேன். இந்த புக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான புக்கு. அடுத்ததாக இதை பார்த்தோம்னா இது காவடி பாட்டுன்னு தான் தலைப்பு இருக்கும். ஆனால் காவடி பாடல்கள் ரெண்டு மூணு தான் இருக்கும். இதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு சொன்னோம்னாக்கா வள்ளி முருகன் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறது மாதிரி ஒரு பாடல் ஒன்று இருக்கும். ஒரு இதை வந்து மனப்பாடம் செஞ்சு நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாடல். அப்புறம் ஈசனோடு பேசியது போதுமே என்னோடு பேசு சுவாமி நாதனே அப்படிங்கிற பாடல் இதில் இருக்கும். அதனால் இந்த பாடல் புஸ்தகம் எனக்கு ரொம்ப முக்கியமானது. இதில் இருக்கிற புக்ஸு எல்லாமே எனக்கு ரொம்ப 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 முக்கியமான புத்தகங்கள் தான். அங்கே பாருங்கள், பெரிய அட்டைப்பெட்டியில் வச்சுருக்கேன். இதே மாதிரி ஒரு அஞ்சு அட்டைப்பெட்டியை தூக்கி மேலே வச்சாச்சு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது விவேக சிந்தாமணி அப்படின்னு. இதுலேருந்து கூட நான் ஒரு பதினைந்து பதிவுகள் போட்டிருக்கிறேன் விவேக சிந்தாமணிலேருந்து. அப்புறம் நேரமின்மை காரணமாக என்னால் போட முடியலை, வியூஸும் போகலை, அதனாலேயே நான் விட்டுட்டேன். ஆனால் விவேக சிந்தாமணி வந்து அவ்வளோ ஒரு கருத்துள்ள ஒரு புக்கு, அறிவுக்கு நல் விருந்தாகும் மிகச்சிறந்த ஒரு நீதி நூல் அப்படின்னா அந்த விவேக சிந்தாமணி தான். அந்த விநாயகர் வணக்கத்திலிருந்து அப்புறம் நம்ம இதில் ஒன்று மட்டும் நான் உங்களுக்கு படித்து காமிக்கிறேன், நீங்கள் வந்து பாருங்கள். அதாவது ரெண்டாவது பதிவு வந்து ஃபஸ்ட்டு விநாயகர் வணக்கம், அதற்கு அடுத்தாப்புல உள்ள பயனில்லாத ஏழு அப்படின்னு ஒரு தலைப்பில் கொடுத்துருப்பாங்க. ஆபத்துக்கு உதவாத பிள்ளை, அரும்பசிக்கு உதவாத அன்னம், தாபத்தை தீர்க்காத தண்ணீர், தரித்திரம் அறியாத பெண்டீர், கோபத்தை அடக்காத வேந்தன், குறுமொழி கொல்லா சீடன், பாவத்தை தீரா தீர்த்தம், பயனில்லை ஏழும் தானே அப்படிங்கிற தலைப்பில் அதனுடைய பொருளையும் கீழே அழகாக கொடுத்து கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொன்றும் இதை நான் பதிவிடும் பொழுது எதை பதிவிடுறது அப்படின்னு கூட எனக்கு புரியலை. அவ்வளவு ஒரு நீதி நூல்னால் இந்த விவேக சிந்தாமணி தான். இந்த புக்ஸு வந்து எனக்கு கிடச்சிச்சு. ஒருத்தவங்க வந்து ப்ரெசன்ட் பண்ணாங்க எனக்கு. அதனால் இந்த புக்ஸு உங்கள்கிட்டலாம் இருக்கா என்னங்கிறது தெரியலை. அதற்கு அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா பயனுள்ள புத்தகம்னு ஒரு புக்கு. இதுவும் இருக்கா என்னங்கிறது தெரியலை. யாருடைய வீட்டில் திருமணத்திற்கோ எதுக்கோ இது ப்ரெசன்ட் பண்ணாங்க, எல்லாருக்கும் அன்பளிப்பாக கொடுத்த புஸ்தகம். அதற்கு அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னா திருவாசகம். முதலே நான் காமிச்சிருக்கணும். ஃபஸ்ட்டு திருவாசகம் புக்கு மட்டும் என்கிட்ட ஒரு புக் சென்டரே வைக்கலாம் எல்லாமே. ஆனால் புதுசாக வச்சுருக்க மாட்டேன். அதை கொஞ்ச நாள் இதை கொஞ்ச நாள்னு படித்து படித்து சிலருக்கு புக்கு இல்லாதவங்களுக்கெல்லாம் கொடுத்துருவேன் நான்.
நான் போய் படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது என்கிட்ட அந்த புக்கு இல்லை அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா அந்த புக்கை கொடுத்துட்டு வந்துடுவேன். அப்புறம் வந்து வீட்டில் வந்து ஒரு புக்கை எடுத்துக்குவேன். அப்படி கொடுத்ததில் எனக்கு ரொம்ப மறக்க முடியாத ஒரு புக்ஸு அப்படின்னா, நான் வந்து ஒரு பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன்பாக சிதம்பரத்துக்கு மார்கழி மாதம் திருவாதிரை ஆருத்ரா தரிசனத்துக்கு போயிருக்கும் பொழுது நாங்கள் ஒரு நாலஞ்சு பேர் உட்காந்து திருவாசகம் படிச்சுக்கிட்டு இருந்தோம். பக்கத்தில் ஒருத்தவங்க ஒரு ரெண்டு மூணு பேர் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. மூணு பேருமே லேடிஸ் தான். அவர்கள் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது இந்த பாடல்கள்லாம் கேட்க கேட்க இனிமையாக இருக்குது, எல்லாம் சிவனை பற்றிய பாடல்கள் தான், திருவாசகம் அப்படிங்கிறது நாங்கள் கேள்விப்பட்டதில்ல, இந்த ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம், எங்களுக்கு இந்த மாதிரி புக்கு கிடைக்குமா, எந்த கடையில் கிடைக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது நான் டக்குன்னு நீங்கள் கடையிலலாம் வாங்க வேண்டாம், இந்த புக்கே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்னுடைய புக்ஸு படித்த புக்கு பைக்குள்ளார எக்ஸ்ட்ரா ரெண்டு புக்கு வச்சுருந்தேன். மூன்றையும் எடுத்து நான் அவர்களுக்கு கொடுத்தேன். அப்புறம் நீங்கள் எந்த ஊர் என்னென்னு விசாரிக்கும் பொழுது நாங்கள் மும்பை அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி, நம்ம திருவாசக புக்கை வந்து மும்பை வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னு ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி, ஆத்ம திருப்தி, சந்தோஷம். அடுத்தது காசிக்கு போகும் பொழுது அப்படி தான் நாங்கள் ட்ரெயினில் திருவாசகம் படிச்சுக்கிட்டு போனோம். அப்போ வந்து ஒருத்தவங்க எக்ஸ்ட்ரா கேட்டுக்கிட்டே வந்தவங்க ஒரு வட இந்தியர் வந்து இது என்ன புக்கு அப்படின்னு அவங்க மொழியிலே கேட்டாங்க. கேட்கும் பொழுது நான் டக்குன்னு புக்கை எடுத்து கொடுத்துட்டேன். இந்த மாதிரி அனுபவங்கள் நிறைய எனக்கு நிறைய இடத்துல இந்த மாதிரி புக்ஸு நிறையா கொடுத்துருக்கேன். அதனால் எனக்கு திருவாசக புக்கும் குறையாது, திருவாசக அந்த பாடுற ஒரு ஆர்வமும் குறையாது. பன்னிரு திருமுறை திரட்டு, பன்னிரு திருமுறை திரட்டு. அடுத்தது நம்ம பார்க்குறதுனா திருக்குறள். திருக்குறள் நிச்சயமாக எல்லார் வீட்லேயுமே இருக்கணும். அதனுடைய பொருள் தெரியணும். நம்ம ஏதாவது ஒரு எழுதணும், ஏதாவது ஒரு பேச்சு போட்டிக்கு எழுதணும், ஏதாவது ஒரு இடத்துல நம்ம போய் பேசணும்னாக்க இந்த திருக்குறள் இல்லாமல் எதையுமே ஆரம்பிக்கக்கூடாது. அதனால் இது ரொம்ப எனக்கு பிடிக்கும் திருக்குறள். அடுத்தது இது வந்து ஆலங்குடியில் வெளியிட்ட நல்லதே நடக்கும் அப்படிங்கிற ஒரு புஸ்தகம். அடுத்தது எனக்கு வீர இளைஞருக்கு சுவாமி விவேகானந்தரினுடைய புக்கு. இந்த புக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த புக்கு தான். அப்புறம் வந்து திருநீற்றின் தெய்வ நலம் அப்படின்னு கிருபானந்த வாரியார் எழுதிய புக்கு. அடுத்தது வந்து வாரியாரின் பக்கங்கள் அப்படின்னு இதுவும் கிருபானந்த வாரியார். இதெல்லாம் வச்சு தான் ஒவ்வொரு பதிவுகள்லேயும் இதெல்லாம் சொல்லி நான் சொல்கிறது. ஆனால் தேடல் இருக்கணும். புக்ஸை நம்ம வீட்டில் வச்சுருந்தா மட்டும் பிரயோஜனம் இல்லை, தேடல் இருந்தால் தான் நம்ம எதையுமே நல்லா ஒரு பதிவிட முடியும். இவ்வளோ தூரம் நம்ம தேடலோட நம்ம பதிவிடும் பொழுதே நம்மளுடைய சேனலை பார்க்குறதுக்கு ஆள் இல்லை, கேட்குறதுக்கு ஆள் இல்லை. இது வந்து திருக்கோயில்களை வந்து நம்ம வழிபடும் பொழுது தமிழ் வழிபாட்டு திருமுறை திரட்டுன்னு இதுவும் வந்து ஒரு ஏதோ ஒரு இடத்துல கொடுத்த புக்கு தான் இதுன்னு நினைக்கிறேன். அடுத்தது உங்களுக்கு ரொம்ப முக்கியமான புக்கு அப்படின்னு காமிக்கணும்னா அந்த இது என்னுடைய ஃப்ரெண்டு ரொம்ப முக்கியமாக எனக்கு கரெக்டாக தேவைப்படுற இட நேரத்தில் இந்த திருவாசகத்தினுடைய தெளிவுரையை எனக்கு தந்தா என் ஃப்ரெண்டு. இதை வைத்து தான் நான் வந்து திருவாசகத்திற்கான பொருளை வந்து ஓரளவு என்னால் ஒரு யூகிக்க முடியும். இதில் ரொம்ப தெளிவாலாம் போட்டிருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் தான் லைட்டாக ஒரு பாடலுக்கும் கீழே ஒரு சின்ன பேராகிராஃபாக கொடுத்துருக்கோம். அடுத்தது திருவாசகத்துக்கு அடுத்து திருக்கோவையார் என்னுடைய இது வந்து என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சென்னையிலேருந்து எனக்கு அனுப்புனாங்க. பொருள் தெரியாமல் என்னால் அதுக்கு பாடவே முடியலை, பிள்ளைங்கெல்லாம் பாட மாட்டேன்ருச்சுங்க. திருக்கோவையார் புக்கு வாங்கியும் அதை பாடலை. அதனால் புக்ஸை நாங்கள் வாங்கிட்டோம். அதற்கான அர்த்தத்தை நம்மளாவது தெரிஞ்சுக்கணுமேன்னு சொல்லிட்டு இந்த புக்கு எனக்கு வாங்கி அனுப்புனாங்க. அடுத்தது சித்தாந்த ரத்தினங்களும் அருள் உபதேசங்களும் அப்படின்னு ஒரு புக்கு நமச்சிவாய மூர்த்திகள் அறக்கட்டளையிலிருந்து எனக்கு கிடச்சிச்சு இந்த புக்கு. இதுவும் ரொம்ப சித்தாந்த கருத்துக்களை கொண்ட ஒரு புக்கு. அடுத்தது எல்லாரும் எதிர்பார்க்கின்ற ஒரு புக்கு அப்படின்னா திருப்புகழ். இது நூற்றி எட்டு மணிமாலை. இது வந்து கற்பன் செட்டியார் அவர்கள் வந்து நான் ஆர்டர் பண்ணி அவர்கிட்டேருந்து வாங்கினேன். எனக்கு பார்சலில் வந்த புக்கு இந்த திருப்புகழ் புக்கு. இது எல்லார் வீட்லேயும் இருக்கும். இல்லாத புக்கு அப்படின்னு நிறைய இருக்குது, ஆனால் என்னால் காண்பிக்க முடியலை. இது திருவாசகம். இது முதல் முறையாக ஒரு இருபது வருடம் இருக்கும்னு நினைக்கிறேன். சிதம்பரத்தில் வந்து ஐயா நடராஜர் கோயிலில் வந்து முற்றோதல் செய்யும் பொழுது கொடுத்த புக்கு இந்த புக்கு. இங்கே ஃப்ரீயாக கொடுத்தாங்க இந்த திருவாசக புக்கு. அடுத்தது இந்த இருக்கே பெரிய புராணம் புராண நாடகங்கள் அப்படின்னு முனைவர் ஞானியார் வந்து ஜெயபாலையா எழுதிய புக்கு. இது வந்து எங்கள் வீட்டுக்காரு அவரை பார்க்க போகும் பொழுது உங்களுடைய மனைவிகிட்ட கொண்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த புக்கை எனக்கு கொடுத்து விட்டுருந்தார். இதை இன்னும் பாதி படித்தாச்சு, இன்னும் பாதி படிக்கலை. இதனுடைய பதிவுகளையும் நான் நிச்சயமாக பதிவிடுறேன். அடுத்தது இது வந்து சோமசுந்தரம் அம்பலம் இந்திரா அப்படிங்கிறவங்க எழுபதாம் ஆண்டு நிறைவு விழா பண்ணும் பொழுது ஒரு வாழை பூவினுடைய புகைப்படத்தை போட்டு ரொம்ப அருமையான ஒரு புக்ஸு அடித்து வெளியிட்டாங்க, கொடுத்தாங்க. அதில் நிறைய திருவாசக தேவார பாடல்கள் நிறைய இருக்குது. அதில் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம், அதாவது எனக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ மட்டும் கொஞ்சம் எடுத்து பார்க்குறது, ஏதாவது நம்மளுக்கு தேவைப்படுற கருத்துக்கள் அதில் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து அதை மட்டும் எடுத்துக்கிறது. முழுமையாக இன்னும் உட்காந்து இன்னும் படிக்கலை இந்த புக்கு. அடுத்தது எதை காண்பிக்கிறதுன்னு புரியலை. அப்புறம் நான் வந்து என்னென்னா சிவசிவா, இது வந்து தமிழ் செய்யுள் திரட்டு அப்படின்னு இரண்டாம் பருவம். என் பொண்ணு வந்து காலேஜில் படிக்கும் பொழுது அவளுடைய புக்ஸில் வந்து நான் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கிட்டது இது. இதில் வந்து என்னன்னாக்கா நிறைய கவிதைகள் இருக்குது. நிறைய கவிதைகள்னு சொல்கிறத விட ஒரு மாதிரி மறைந்த இடம் தேடும் மனம் அப்படின்னு ஒன்று. அதில் எப்படி இருக்குன்னா, திறந்தபடி இருக்கும் பிரபஞ்சம், தேடல்களுக்கு மூடுவதில்லை கதவை அப்படின்னு ரொம்ப அருமையாக இருக்கும். காற்று மனதில் இருப்பதை மலர்களிடம் சொல்ல மறுப்பதில்லை. அதனுடைய வரிகள் பாருங்கள். இது யார் எழுதுனது என்னங்கிறதெல்லாம் எனக்கு தெரியலை. ஒரு விருது பெற்ற கவிஞர் ஒருத்தர் தான் எழுதியிருக்காரு. தடைகளால் உடைபடாமல் கடலின் ரகசியங்களை அம்பலப்படுத்தும் அலைகள் அப்படியே ஒன்று ஒன்றே ரொம்ப அருமையாக எழுதியிருப்பாங்க. பதுங்கிய விதையின் அந்தரங்கத்தை பச்சையாய் வெளிவிட்டு விடுகிறது மண் அப்படின்னு. அடுத்தது, வாய் திறக்காவிட்டாலும் எரிமலையின் இதயம் என்னவென்று தெரிந்து விடுகிறது. எல்லாவற்றையும் மறைத்துவிட்டு தன்னை மறைக்க இடம் தேடி தவிக்கும் மனம் மனிதனிடம் மட்டும்தான் அப்படின்னு இந்த இந்த சின்ன சின்ன சே கவிதைகள், அப்புறம் தமிழை பற்றி இப்படி இருந்துச்சு. அதில் ரொம்ப முக்கியமாக ஒரு தாலாட்டு பாடல் ஒன்று இருந்துச்சு. நான் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்த ஒரு தாலாட்டு பாடல் ஒன்று இருந்துச்சு. அதுக்காகவே பொண்ணு வந்து அவளுடைய புக்ஸெல்லாம் எடுத்து வச்சு மேலே வச்சுருந்த பொழுது இதை மட்டும் என்கிட்ட கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன புக்கு தான், அதை மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். இன்னும் நிறைய புக்ஸு இருக்குது. வள்ளலார் புக்ஸ் இருக்குது, திருவருட்பா ஆறாம் திருமுறை, முகிலில் கலந்த முருகில் கலந்த முருகு அப்படின்னு ஒரு புக்கு, ஞானப்பழம், அப்புறம் வள்ளலார் தாசனினுடைய புக்கு அப்படின்னு நிறைய, திருப்பாவை, திருப்பாவையினுடைய பொருள் அப்படின்னு எல்லாம் இப்போ கலைச்சி போட்டாச்சு. ஒரு என்கிட்ட இருக்கிற புக்ஸினுடைய எண்ணிக்கை வந்து எப்படியும் ஒரு ஆயிரக்கணக்கில் இருக்கும். அந்த ஆயிரக்கணக்கான புக்கை இன்னும் படிக்கலை. படித்த புத்தகங்கள் போக படிக்காத புத்தகங்கள் நிறைய இருக்குது. எனக்கு தேவைப்படுறப்ப அப்போக்கப்ப எடுத்து பார்த்துக்கிறது. இந்த புக்ஸை வந்து பராமரிக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அடிக்கடிக்கு அடிக்கடி வைக்கணும் புக்ஸை. ஒரு புக்கை எடுத்துட்டோம்னா கலைஞ்சு போயிடும், சரிஞ்சு போயிடும். அதை வந்து கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி வைக்கணும். ஓகே, இன்னும் நான் கொடுத்த இந்த புக்கெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கா என்னங்கிறது தெரியலை. நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது காணல் நீர்னு ஒரு தலைப்பில் ஒரு புக்கு ஒன்று இருக்குது என்கிட்ட. அது அங்கே அட்டைப்பெட்டிக்குள்ளார மாட்டிக்கிடுச்சின்னு நினைக்கிறேன். காணல் நீர், அப்புறம் வானவில்லின் வடிவங்கள் அப்படின்னு சொல்லி என்னமோ ஒன்று, நிறைய புக்ஸு இருக்குது. அந்த எந்த இடத்துக்கு எங்கே போனாலும் நான் வந்து ஏதாவது ஒரு புக்ஸை கையில் வாங்கிட்டு வந்துடுவேன். இந்த மாதிரி புக்ஸெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது இல்லாமல் என்கிட்ட ரொம்ப முக்கியமாக சொல்லணுன்னா பஞ்ச பாண்டவர்களின் வனவாசம் அப்படின்னு ஒரு புக்ஸு. அந்த புக்ஸு வந்து பாதி கிழிஞ்சு போய் பாதி இல்லை, முக்கால்வாசி இல்லை. அந்த புக்ஸு வந்து எனக்கு கிடச்சிச்சு. ஆனால் அந்த புக்ஸை வந்து நானும் எப்படியாவது ட்ரை பண்ணி அதனுடைய எல்லா முழுமையையும் நம்ம படிச்சிடணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். என் பொண்ணும் ட்ரை பண்ணி பார்த்தா ஒரு இடத்துலையும் கிடைக்கல. உங்களுக்கு யாருக்காவது அந்த புக்ஸு கிடச்சிச்சினாக்க எனக்கு எங்கே இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள், நான் வாங்கி கொள்கின்றேன். இல்லைன்னா நீங்கள் வாங்கி அனுப்பிடுங்க. பஞ்சபாண்டவர் வனவாசம் அப்படிங்கிறது எல்லாமே பாடல் வடிவத்தில் இருக்கும். ரொம்ப ஒரு மாதிரி கவிதைகளாக, கவிதை மாதிரியே இருக்கும் அந்த பாடல்கள் வந்து சில அந்த உவமையோடு சொல்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும்.
அதனால் அந்த புக்ஸு எங்கே கிடைச்சாலும் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கேன். நீங்களும் எங்கே கிடைச்சாலும் வாங்கிக்கோங்க. எனக்கும் ஒன்று வாங்கி அனுப்பிடுங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ, இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை நான் வந்து மறுபடியும் எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டு உங்களுக்கு மறுபடியும் பதிவு போடுறேன். சிவாய நம.
வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க.